ஒரு தரம், ஒரு தரம் போக உத்தரவு கொடுங்க. என்ன நீங்கள் அடித்து கொன்றாலும் சரி.
நந்தா, நீ சிதம்பரம் போலாம்டா. நந்தா, நம்ம 40 வேலி நிலத்தையும் உழுது பயிரிட்டு அறுவடைக்கு சித்தமா வச்சுவிட்டு நீ சிதம்பரம் போ. நீ வேலையை முடி, குஷாலா போ. நான் வேண்டாங்கல்ல.
ஆண்டே, 40 வேலி எப்ப நடுறது, எப்ப அறுவடைக்கு தயார் பண்றது, எப்ப நான் சிதம்பரம் போறது?
பரப்பயலுக்கு சிதம்பரம் தரிசனமா? பரப்பயலுக்கு சிதம்பரம் தரிசனமா? பரப்பயலுக்கு சிதம்பரம் தரிசனமா? நந்தா!
என் அப்பன் அல்லவா, என் தாயும் அல்லவா?
அற்பனுக்கு யோக்கியதை ஏது? இப்பொழுதே புறப்படு, போய் ஆனந்தமாக தரிசனம் செய். ஈஸ்வரனே உனக்காக காத்திருக்கிறார். தரிசனம் கிடைப்பதற்கு தடை என்ன?